வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், இவர் எங்கே இருக்காரோ இதை ஒட்டி தான் இந்த மாதம் பலன். அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்கள் அவங்க இருக்கக்கூடிய இடங்கள், பார்க்கக்கூடிய பார்வை இதெல்லாம் வச்சு தான் பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதம் நமக்கான வருமானங்கள் எப்படி இருக்கா, நம்முடைய ராசிநாதன் எப்படி இருக்கார் முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 20ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல 2ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. வருமானம், சம்பாத்தியம், அதை பற்றி தான் பார்த்தோம். ஸோ நமக்கு இந்த மாதம் எந்த அளவுக்கு வருமானங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குற போது வருமானங்கள் பரவாயில்ல. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் ஏதாவது கையில் நிற்குமானா 2ஆம் இடம் இருக்கும். பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். 12ஆம் இடம் அப்படின்னாலே ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டு, முதலீடு, இன்னொரு பக்கம் செலவு. ஆக நமக்கு வசதிகள் இருக்குது, வாய்ப்பு இருக்குங்கிறவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் 15ஆம் தேதி வர்றாரு. செவ்வாய் பகவானும் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாங்க. அதோடு இந்த மாதம் 20ஆம் தேதி சுக்கிர பகவானும் வர்றார். 3ஆம் இடம் முதல்ல என்ன தெரிஞ்சுங்க, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். அங்கே அந்த கிரகங்கள் இருக்கிறது. அதுலேயும் சூரியன் செவ்வாய் இருக்கிறது தைரியத்தையும் உங்களுக்கான தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்தும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை வந்துடும். எதையும் துணிஞ்சு ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மனநிலை வந்துடும். நாம தான் இப்படியெல்லாம் ஒரு ஆச்சரியமான முடிவு எடுக்கிறோமா அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரையும் துணிஞ்சு எதுக்கக்கூடிய ஒரு சக்தியை கிரகங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே இந்த மாதம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது எதையும் தாங்கும் இதயமாக நாம் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக அது மட்டுமல்ல, அதுக்கு தகுந்த இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்த்துக்கிட்டே இருக்கார். எப்பயுமே சனி அப்படின்னாலே குழப்பம்னு அர்த்தம், சஞ்சலம்னு அர்த்தம். அதனால தான் நான் சொன்னேன், இந்த குழப்பங்களெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த மாதம் நீங்கள் எதுக்கும் பெருசாக ஒன்றும் குழப்பம் வேண்டாம். வாழ்க்கையில் எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் ஆகுங்க. வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எப்பவுமே 3ஆம் இடம் அப்படின்னாலே முயற்சின்னு அர்த்தம். நிறைய உங்களை டெவலப் பண்ணுங்கள், உங்களை அப்டேட் பண்ணுங்கள், நிறையா லேர்ன் பண்ணுங்கள், நிறையா படிங்க.
இது எல்லாமே இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. லைஃப்பில் நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, குறிப்பாக தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா, அவங்களோடெல்லாம் நீங்கள் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை, மன வருத்தங்கள் ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்குது. அதனால தான் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்கிறது காரணம். இந்த மாதத்தில் எதிர்பாராத ஒரு ட்ராவல் உங்களுக்கு இருக்குது, அல்லது அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும், அல்லது நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது சுயதொழில் பண்ணுறீங்க, அல்லது சிறு தொழில் பண்ணுறீங்க, இது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். குறிப்பாக சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு 3ஆம் இடத்துல, நீங்கள் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் அத்தனையுமே லாபகரமாக உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வீடு மாற்றங்கள் இருக்குது. டிசம்பர் அப்படின்னாலே கார்த்திகை 15லேருந்து மார்கழி 16 வரைக்குமான தமிழ் மாதம். இந்த மாதங்களில் வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் லைஃப்பில் வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இதுவும் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, எப்போ விற்கும் எப்படி விற்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. நல்ல விலைக்கு போகும். அது இல்லாமல் எனக்கு பெருசாக டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் எப்போ கிளியர் ஆகும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது தெய்வ தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஆலய தெய்வ தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் 5ஆம் இடம்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் அர்த்தம், டூருன்னு அர்த்தம், ட்ராவல்னு அர்த்தம், இதுவும் இருக்குது. யாராவது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, நீங்களே யார் வீட்டுக்காவது கெஸ்ட்டாக போகிறதுக்கான சுச்சுவேஷன்லாம் பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. பட் அதே சமயத்தில் 5ஆம் இடம் is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டுவது. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக ரேஸில், கவனமாக இருங்க. லாட்டரி டிக்கெட் வாங்குறது யோசிச்சு செய்யுங்க. எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருக்கட்டும், இதில் எல்லாமே அல்லது இது மாதிரியான விஷயங்கள் கவனம். குறிப்பாக கிரிப்டோல எல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வேண்டாம். இந்த யூக வணிகங்கள் நம்முடைய உணர்வுகளை தூண்டும், லாபத்தை கொடுக்காது. நமக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், நம்முடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அடக்கி வாசிங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உங்களுக்கு சுமார். அது மட்டுமல்ல, நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து கூடும். உங்களுடைய எதிரிகளையும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷனாக பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் 5ஆம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே 9ம் 5ம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவது. ஸோ யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்பெனி சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்க, பிளேஸை சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் வாய்ப்பு நிறையா உண்டு. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்குமான்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் வேலையில் பெருசாக ஒன்றும் ஹைக்கை எதிர்பார்க்காதீங்க. எல்லா விதத்துலேயும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் எவ்வளோதான் ஸ்கில்டு லேபராக இருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் குறைவு. ஸோ நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. அதனால் பொறுமையாக இருங்க. எதையும் பெருசாக நினைக்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா சனி உங்களுக்கு 6ல் இருக்கால ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்கன்னா இல்லை. தேவையில்லாமல் இந்த மாதம் கடன் வாங்காதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு உடம்புல நோய் இருக்கிறவங்க, கிரானிக் டிசீஸ் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். ஏன்னா சனி 6ஆம் இடத்துல உங்களுக்கு இருந்து அவர் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 6ன்னா நோய், 8ன்னா நோயுடைய தன்மை அதிகரிப்பது, 12ன்னா தேவையற்ற வைத்திய செலவுகள். இது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் இந்த மாதம் லாபம் இருக்குமானா பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பெரிய லெவலில் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸோ பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸோ நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையே, திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறீங்களா பண்ணுங்கள். அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. பெண்களால் உங்களுக்கு சகாயம். இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம், வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரிய பெருமானை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானையும் குறிப்பாக சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.